மங்களாம்பா சமேத ஸ்ரீ ஆதிகும்பேஸ்வரா, பெரியநாயகி சமேத ஸ்ரீ பிரகதீஸ்வரா, கற்பகாம்பா சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரா, தையல் நாயகி சமேத ஸ்ரீ வைத்தியநாதா, ஏலவார் குழலி உடனுரை ஏகாம்பரேஸ்வரர், உண்ணாமுலையம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலை கரோகரா, அண்ணாமலை கரோகரா. எப்பவுமே அம்பாளுடைய பேரை சொல்லித்தான் இறைவனுடைய பேரை சொல்லணும், அதுதான் முறை. இன்னைக்கு நிறைய வீடுகளுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா? எந்த வீட்டுல கணவன் இருக்கிற இடத்துக்கே காஃபியும் டிஃபனும் வருதோ அந்த வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். நைட் டிஃபன் ரெடி, சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்டா டிவி சீரியல் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய வீடுகளுடைய நிலைமையே இதுதான். ஒழுங்கா படிக்காம சரஸ்வதியை கும்பிடுறதுனால பாஸ் பண்ணிட முடியாது. ஒழுங்கா உழைக்காம லக்ஷ்மியை கும்பிடுறதுனால பணம் கிடைச்சிடாது. பொரியும் சுண்டலும் தான் மிஞ்சும். யாருக்கு வெற்றி கிடைக்கும்னு தெரியுமா? யாரு நல்லா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். இந்த கிராமங்கள்ல எல்லாம் ஹரிச்சந்திர புராண நாடகம் போடுவாங்க. எல்லாருமே அந்த நாடகத்தை வெறுமனே பார்த்துட்டு மட்டும் தான் போனாங்க. ஆனா காந்திஜி மட்டும் தான் அந்த நாடகத்தை முழுசா உட்கார்ந்து கவனிச்சாரு. அதனாலதான் அவருக்கு வெற்றி கிடைச்சிச்சு. இப்படிதான் ஒரு குழந்தை ஸ்ரீரங்கத்துல பெருமாள் சன்னதி முன்னா நின்னுகிட்டு கேட்டாலாம், மம்மி மம்மி யாரு மம்மி இந்த அங்கிள் அப்படின்னு கேட்டாலாம். அவங்க அம்மா சொன்னாராம், இவர்தாம்மா பெருமாள் அங்கிள், ஸ்னேக் பெட்ல ஸ்லீப் பண்றாருல இவர்தாம்மா பெருமாள் அங்கிள் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுதாங்க எனக்குள்ள நிலைமையாவே இருக்கு. ஆனா தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பெருமாளை பத்தி உருகி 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 அழகு தமிழ்ல பாடியிருக்கார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண், அச்சுதாமரர் ஏரேர் ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் மாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே அரங்கமா நகருள்ளானே. இப்படி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பெருமாளை பத்தி உருகி உருகி அழகு தமிழ்ல அழகொழுக பாடியிருக்கார்.